அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி ஒரு அறிவிப்பு. ஆசிரியர்கள் கவலை. இப்போ கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு செய்தி. இந்தியாவில் ஒரு கோடி ஆசிரியர்கள் இருந்தும் அவர்களுக்கு சரியான ஊதியம் வழங்கப்படுவது இல்லை. இன்று வரை அது நடக்குது. தற்போது பத்தாயிரத்திற்கும் கீழ் சம்பளம் வாங்கும் ஆசிரியர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அடிமாடு விலைக்கு கொத்தடிமைகளாக, கொத்தடிமைகள் என்று சொல்ல முடியாது, அந்த நிலைமைக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் இன்னமும் எத்தனையோ பள்ளிகளில் எத்தனையோ படித்த ஆசிரியர்கள் அந்த நிலையில் தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன மாற்று வழி? உடனே பாருங்கள், ஆனுவல் பிளான் விட்டுட்டாங்க டிஆர்பி போர்டிலேருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Teachers Recruitment board டென்டேட்டிவாக இந்த ஆனுவல் பிளான் விட்டுட்டாங்க. ஏற்கனவே செட்டுக்கு அறிவிப்பு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அதை வேணான்னு சொல்லிட்டு டிஆர்பியை அந்த தேர்வை நடத்தி இப்போ இது வந்து ஆன்சர் கீ வரைக்கும் ரெஸ்பான்ஸ் ஷீட் வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் ரிசல்ட்டு வரப்போகுது. கண்டிப்பாக அந்த மார்ச்சில் மார்ச் எல்லாம் ஏப்ரலில் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அசோசியேட் ப்ரொஃபஸர் அண்ணா யூனிவர்சிட்டியில் librarian, physical education, physical director, இது எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு ஏப்ரல் மாதம் அதுக்குண்டான எக்ஸாம் ஷெட்யூல் வந்துடும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லா காலேஜ், இதுவும் ஏற்கனவே அறிவிப்பு ஜனவரிலேயே கொடுத்துட்டாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்டிங்கு மே மாதம் எக்ஸாம் வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா assistant professor arts and science காலேஜுக்கு ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இந்த செட் எக்ஸாமுக்காக தள்ளி வச்சுருந்தாங்க. இப்போ செட் எக்ஸாம் நடந்துருச்சு, ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். இந்த செட் எக்ஸாம் ரிசல்ட் வந்த உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அநேகமாக இது ஜூலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நாலாயிரம் போஸ்டிங் இருக்குது. பார்த்திங்கன்னா engineering college, arts and science இது எல்லாத்துக்கும் அடங்கிய ஒரு பகுதி தான் இது. ஜூலையில் தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னும் மே, ஜூன், ஏப்ரல் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்குது. இந்த மூணு மாதம் நல்லா உட்காந்து படித்தோம்னா போயிடலாம். இப்போ செட்டு வந்து நல்ல கிளியர் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை உட்காந்து படிங்க, கண்டிப்பாக நாலாயிரம் போஸ்டிங்கிறது போயிடலாம். அடுத்து ஒரு அறிவிப்பு, சீஃப் மினிஸ்டர்ஸ் ரிசர்ச் ஃபெலோஷிப் ஜூனில் வரப்போவதாக சொல்லியிருக்காங்க. நூற்றி எண்பது ஸ்டூடெண்ட் மட்டும்தான் செப்டம்பரில் எக்ஸாம். அடுத்தது அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற போஸ்ட் கிராஜுவேட் பிஜி அசிஸ்டண்ட் ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வருமா, எதிர்பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போஸ்டிங்கு. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி சட்டசபையில் அறிவித்தாங்க ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சுன்னு. இப்போ ஒரு இரநூறு போஸ்டிங்கு சேர்த்து போட்டிருக்காங்க. அநேகமாக இது பேக்லாக் இருக்கும்னு நினைக்கிறேன். நவம்பரில் எக்ஸாம் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த ஆட்சி முடிவுக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு ஒரு பிஜி போட்டுருவாங்க அப்படிங்கிறது எல்லாராலும் எதிர்பார்க்கிறது. அதை விட இன்னும் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கண்டிப்பாக இதில் வந்து ப்ளஸில் தான் வரும். ப்ளஸ் அப்படின்னா கூடும், குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு உட்காந்து படிங்க. பிஜி படிக்கிறவங்க கண்டிப்பாக படிங்க. அதே போல் பிடி பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி செப்டம்பரில் ஹால் கால்ஃபர் வரும். ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பரில் எக்ஸாமு, டிசம்பரில் இப்போ பிஜிக்கு அப்புறமேல தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிஇஓ பிளாக் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நவம்பரில் ஐம்பத்தி ஒன்று. போன தடவை கம்மியாக போட்டாங்க, முப்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். இந்த தடவை பாருங்கள் ஐம்பத்தி ஒன்று, கொஞ்சம் கூடுதலாக தான் வந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இதில் வந்து பிஜிக்கு படிக்கிறவங்க அதே சிலபஸ் தான் இங்கே பிஇஓக்கு இருக்க போது. அதோட கொஞ்சம் ஜிகே டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் கொஞ்சம் சேர்ந்து வரும். அப்புறம் பிடிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அது பிடியோடைய டெட்டு பாஸ் பண்ணியிருக்கிறவங்க என்ன சிலபஸோ அதை மட்டும் இப்போ லாஸ்ட்டாக எழுதுனாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போதுமானது. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது அவசியம். பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு புத்தகத்தை முழுசாக பார்த்தீங்கன்னா போதும். நம்ம சேனலில் அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். தமிழ் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான வீடியோஸ் வரக்கூடிய நேரத்தில் அதை மட்டும் தெளிவாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிடலாம். அதே போல் பிஜிடிஆர்பிக்கு யூஜிசி ஸ்லட்டு net எல்லாத்தையுமே நமக்கு தமிழ் பகுதியில் எல்லாமே நம்ம போடுறோம். டிஎன்பிஎஸ்சிக்கும் தேவையான பகுதிகள் எல்லாமே வீடியோஸ் போடுறது நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.